பொதுமக்களின் முறைப்பாடுகளுக்கு அமைய ஏழு பேரின் உயர் பதவிகள் வரிதாக்கப்பட்டன. வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் அதிரடி நடவடிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பொதுமக்களால் தொடர்ச்சியாக வழங்கப்பட்ட பல்வேறு முறைப்பாடுகளுக்கு அமைய வடக்கு மாகாணத்தில் கடமையாற்றும் திணைக்கள தலைவர்கள் மற்றும் சில பிரதேச சபைகளின் செயலாளர்களின் பதவிகள் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனினால் வரிதாக்கப்பட்டிருக்கின்றன. இதன்படி வடமாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளரின் பதவியுடன் அமலுக்கு வரும் வகையில் திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. அத்தோடு இரண்டு மாவட்டங்களின் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள், ஒரு நகரசபை செயலாளர் மற்றும் மூன்று பிரதேச சபைகளின் செயலாளர்கள் ஆகியோரின் பதவிகள் இவ்வாறு வரிதாக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு அவர்கள் வேறு திணைக்களங்களுக்கு உள்ள திணைக்களங்களுக்கு உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் சிலருக்கு எதிராக விசாரணை ஆணைக்குழுக்களும் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே வடமாகாண ஆளுநர் மக்களின் கருத்துக்களுக்கு அமைய மக்களுக்கு சேவை செய்யாத அல்லது முறைகா முறைப்பாடுகள் தொடர்பான விடயங்களை கொண்டிருக்கின்ற அதிகாரிகளை பதவியை வரிதாக்கி அவர்களை வேறு இடத்துக்கு மாற்றுகின்ற செயற்பாடு, விசாரணை மேற்கொள்ளும் செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறார். எனவே ஏழு பேர் இவ்வாறு இந்த விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக வடமாகாண ஆளுநருடைய அந்த சிறந்த செயற்பாடை அடிப்படையாக வைத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை அந்த செய்தியை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.